இந்த வாரம் ஒரே நாளில் திரைக்கு ஒரு நான்கு திரைப்படங்கள் லிஸ்ட்டை நம்ம இப்போ பார்க்கலாம். நடிகர் ஜூனியர் என்டிஆர் அவர்கள் நடிக்கும் தேவரா திரைப்படம் இந்த வாரம் இருபத்தி ஏழாம் தேதி திரைக்கு வர இருக்கிறது. இத்திரைப்படத்தை கொரட்டலா சிவா அவர்கள் டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. அனிருத் இசை அமைச்சிருக்காரு. இத்திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் மற்றும் த்ரில் கலந்த ஒரு படமாக உருவாகியிருக்கு. நடிகர் கார்த்தி அவர்கள் நடித்த மெய்யழகன் திரைப்படம் இந்த வாரம் இருபத்தி ஏழாம் தேதி திரைக்கு வர இருக்கிறது. பிரேம்குமார் இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இத்திரைப்படம் ஒரு குடும்ப படமாக உருவாகியிருக்கு. இத்திரைப்படத்தில் நடிகர் அரவிந்தசாமி அவர்கள் ஒரு முக்கியமான ஒரு கதாபாத்திரத்தில் நடித்திருக்காரு. இத்திரைப்படத்துக்கான ப்ரொடக்ஷன் டீம் யாருன்னு பார்த்தீங்கன்னா சூர்யா ஜோதிகா டூ டி என்டர்டெயின்மெண்ட் நிறுவனம் தயாரிச்சிருக்காங்க. நடிகர் பிரபுதேவா அவர்கள் நடித்த பேட்டா ராவ் திரைப்படம் இந்த வாரம் இருபத்தி ஏழாம் தேதி திரைக்கு வர இருக்குது. இத்திரைப்படத்தை எஸ் எஸ் சீனு அவர்கள் இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. டி இமான் அவர்கள் இசையமைச்சிருக்காரு. நடிகை பார்த்தீங்கன்னா வேதிகா அவங்க திரைப்படத்தை நடித்திருக்காங்க. நடிகர் விஜய் ஆண்டனி அவர்கள் நடித்த ஹிட்லர் திரைப்படம் இந்த வாரம் இருபத்தி ஏழாம் தேதி திரைக்கு வர இருக்கிறது. இத்திரைப்படத்தை தானா டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. இத்திரைப்படம் பார்த்தீங்கன்னா விவேக் மெர்வின் இசையமைத்திருக்காங்க. இத்திரைப்படத்தோட கதாநாயகி ரியா சுமன் அவர்கள் கதாநாயகி நடித்திருக்காங்க.